கத்தியின்றி இரத்தமின்றி. ஆசிரியர் வே. ராமலிங்கனார். நாமக்கல் கவிஞர் வே. ராமலிங்கம் பிள்ளை என அழைக்கப்படும் இக்கவிஞர் 18/10/1888 ஆண்டு நாமக்கல் மாவட்டத்தில் பிறந்தார். பெற்றோர் வெங்கடராமன் பிள்ளை, அம்மணி அம்மாள். தமிழ் அறிஞரும் கவிஞரும் ஆவார். திலகரின் கொள்கைகளால் ஈர்க்கப்பட்ட இவர் பின்பு காந்திய கொள்கைகளால் ஈர்க்கப்பட்டு அறவழியில் போராடினாலே சுதந்திரம் கிடைக்கும் என நம்பினார். எனவே காந்திய கொள்கைகளை பின்பற்றினார். அதனால் இவர் காந்திய கவிஞர் என்றே அழைக்கப்பட்டார். கத்தியின்றி இரத்தமின்றி யுத்தம் ஒன்று வருகுது, சத்தியத்தின் நித்தியத்தை நம்பும் யாரும் சேருவீர், ஒண்டி அண்டி குண்டு விட்டு இங்குயிர் பறித்தலின்றியே, மண்டலத்தில் கண்டிலாத சண்டையொன்று புதுமையே, குதிரையில்லை யானையில்லை கொல்லும் ஆசை இல்லையே, எதிரியென்று யாருமில்லை எற்றும் ஆசை இல்லதாய், கோபமில்லை தாபமில்லை சாபம் கூறல் இல்லையே, பாவமான செய்கை அன்றும் பண்ணும் ஆசை இன்றியே, கண்டதில்லை கேட்டதில்லை சண்டை இந்த மாதிரி, பண்டு செய்த புண்ணியம்தான் பலித்ததே நாம் பார்த்திட, காந்தியென்ற சாந்தமூர்த்தி தேர்ந்து காட்டும் செந்நெறி, மாந்தருக்குள் தீமை குன்ற வாய்ந்த தெய்வ மார்க்கமே என்று கவிஞர் பாடுகிறார். பாடலின் பொருள்: ஆங்கிலேயர்கள் இங்கு இருக்கக்கூடிய இந்திய மக்கள் கடலில் கப்பல் விடுவதற்கும் உப்பு காய்ச்சுவதற்கும் அவர்களிடம் அனுமதி பெற வேண்டும் என்றும் அதற்கு வரி செலுத்த வேண்டும் என்றும் கட்டளையிட்டனர். அப்பொழுது மக்கள் உப்பு காய்ச்சும் போராட்டத்தில் இறங்கினர். அப்பொழுது பாடிய பாடலே இந்த கத்தியின்றி இரத்தமின்றி என்ற பாடல் ஆகும். கத்தியின்றி இரத்தமின்றி யுத்தம் ஒன்று வருகிறது, சத்தியத்தை நம்பும் அனைவரையும் ஒன்றிணையும்படி கவிஞர் அழைப்பு விடுக்கிறார். மேலும் இப்படிப்பட்ட ஒரு போர் இதுவரை நடந்ததில்லை என்கிறார். ஒளிந்து பயந்து பிறருடைய உயிரை பறிக்க வேண்டிய அவசியமில்லை என்கிறார் கவிஞர். உலகில் யாரும் கண்டிடாத புதுமையான போர் என்று இப்போரினை குறிப்பிடுகிறார். யானைப்படையும் இல்லை, குதிரைப்படையும் இல்லை, யாரையும் கொல்லும் ஆசையும் இல்லை. இப்போரில் எதிரி என்றும் யாரும் இல்லை, யாரையும் அழிக்கும் ஆசையும் இல்லை என்கிறார். மேலும் யார் மீதும் கோபமோ வெறுப்போ இல்லை, அதனால் பாவமான செயல் எதையும் செய்யும் ஆசை இல்லை என்கிறார். அந்த காலத்தில் போர் எடுத்து செல்லும்போது எதிரி நாட்டை சார்ந்தவர்களை அழித்தலும் அவருடைய பயிர்களை சேதப்படுத்துவதும் அரசர்களின் ஒரு செயலாக இருந்தது. எனவே அந்த போர் முறையை சுட்டிக்காட்டி அப்படிப்பட்ட போர் இல்லை என்பதை இதில் எடுத்துரைக்கிறார். இதுவரை இது போன்ற போரை யாரும் கண்டதும் இல்லை, கேட்டதும் இல்லை. அப்படி ஒரு புதுமையான போர் என்கிறார். முன்பு செய்த புண்ணியம்தான் இப்படி ஒரு போரை பார்க்கும் வாய்ப்பு கிடைத்திருக்கிறது என்கிறார்.
காந்தி என்ற அந்த சத்தியமூர்த்தி காட்டும் செம்மையான நெறியை பின்பற்றினால் அனைவருக்கும் தீமைகளற்ற தெய்வ மார்க்கம் கிட்டும் என்கிறார் கவிஞர். அதாவது காந்தி கூறக்கூடிய அறவழியில் போராடும் போது எந்த பகுதியிலும் உயிர் சேதம் இருக்காது. அதே சமயம் நாம் அடைய வேண்டிய இலக்கை அறவழியிலேயே அடைய முடியும் என்ற நம்பிக்கையை வெளிப்படுத்துகிறார் கவிஞர். இப்பாடலின் வரிகளே அவர் காந்திய கொள்கைகள் மீது எந்த அளவு ஈடுபாடு உடையவர் என்பதை நமக்கு புலப்படுத்தும்.